Hi hello, this is Mix Multi Media. இன்றைக்கி என்ன ஃபேக்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கவர்மெண்ட்டை பற்றி ஒரு சின்ன ஃபேக்ட்டு. இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஒரு பிரிட்ஜு போடுறாங்க இல்லை ரோடு போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரிட்ஜு போடுறதுக்கு ஒரு அஞ்சு வருஷம் ஆக்குவாங்க, ஆறு வருஷம் ஆக்குவாங்க, பத்து வருஷம் கூட ஆக்குவாங்க. ஏன்னா இந்தியன் கவர்மெண்ட்டு ரோடு போடுறதுக்கும் அப்படி தான். ரோடு போடுறதுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட ஆக்குவாங்க. ஏன்னா இந்த மாதிரி இருக்கிறதுனால பிரிட்ஜு போடுறது வந்து அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆக்குறதுனால அதோட பர்பஸ் வந்து இல்லாமல் போயிடும். ஏன்னா அவங்களோட ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி போடுவாங்க, ஆனால் லேட் ஆகிறதுனால அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா அப்படி இருக்கும்போது சைனாவில் வந்து என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வந்து கட்டுறாங்க. இதே நம்ம இந்தியாவில் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் கட்டணும்னா குறைஞ்சது ஒரு நாலு வருஷம் ஆகும் ரயில்வே ஸ்டேஷன் மட்டும். இப்போ வேளச்சேரி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி ஒரு ரயில்வே ஸ்டேஷன் கட்டுறாங்க அப்படின்னா அது வந்து எவ்வளோ நாளில் கட்டி கட்டியிருப்பாங்க சைனா அப்படின்னு நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது வந்து ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். ஒம்பது மணி நேரத்தில் ஒரு ரயில்வே ஸ்டேஷனை வந்து கட்டிடுறாங்க, கட்டியிருக்கிறாங்க அவங்க. என்ன என்ன வேகத்தில் போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு மல்டி ஸ்டோரி பில்டிங் கட்டணும் அப்படின்னா, மல்டி ஸ்டோரி பில்டிங்னா ஒரு இருபது மாடி முப்பது மாடி கட்டணும் அப்படின்னா இந்தியாவில் வந்து ப்ரைவேட்டோ கவர்மெண்டோனாலும் ஒரு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு மூணு வருஷம் ஆகணும்னு வைங்களேன். ஏன்னா அதே இது சைனாவில் வந்து இப்போ ஐம்பத்தாறு மாடி கட்டியிருக்கிறாங்க. இது வந்து எத்தனை வருஷத்துல கட்டியிருப்பாங்க அப்படின்னு யோசித்து பாருங்க. அதாவது வருஷம் கிடையாது, இது வந்து நாள் கணக்கில் வந்து நாள் கணக்குலேயே ஐம்பத்தாறு மாடியை வந்து கட்டி முடிச்சிட்டாங்க. இது வந்து பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டு. அந்த ஐம்பத்தாறு மாடி எவ்வளவு நாளில் கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளில் அந்த ஐம்பத்தாறு மாடியை வந்து கட்டியிருக்கிறாங்க. ஏன்னா யாரால இது ஏதாவது நம்ம நம்ப முடியுதா? இது ஏன் சைனா வந்து இவ்வளோ வேகத்தில் போகுது அப்படிங்கிறதும், அமெரிக்காவுக்கு சவாலாக இருக்குது அப்படிங்கிறதும், அமெரிக்கா சைனாவை கண்டு பயப்படுது அப்படிங்கிறதும், எது இது இந்த ஒரு ரெண்டு காரணத்தினாலவே வச்சு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இவ்வளோ வேகமாக போகிற சைனா கிட்ட நம்ம இந்தியா வந்து நெருங்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வருஷம் முந்நூறு வருஷத்துக்கு மேலே ஆகும். அப்பவும் நெருங்குவாங்களா அப்படிங்கிறது சந்தேகம்தான். அமெரிக்காவே பயப்படுறாங்க சைனாட்ட. ஏன்னா அவ்வளோ டெக்னாலஜி, அவ்வளோ இது வந்து அவங்க வந்து man force, labour force, white collar force எல்லாமே வச்சுருக்காங்க என்ன ஒர்க்கில். அதனால வந்து நம்ம இந்தியா வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கு அப்படிங்கிறது வந்து இந்த பதிவு மூலமாக நல்லா தெரியுது. இப்படி கட்டுறாங்களே, இது வந்து இந்தியாவில் வந்து நடக்குமா நடக்காதா அப்படி.